இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. வீடுகளுக்கான மின்சார எரிவாயு கட்டணங்கள் வரும் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலாண்டில் குறையவிருக்கின்றன. ஜிஎஸ்டி வரி சேர்க்கப்படுவதற்கு முன்பாக மின்சார கட்டணம் ஒரு கிலோவாட் மணிக்கு பூஜ்ஜியம் புள்ளி எண்பத்து நான்கு காசு குறையவிருக்கிறது. அதுபோல எரிவாயு கட்டணம் ஒரு கிலோவாட் மணிக்கு பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி ஏழு காசு குறையும். வீடமைப்பு வளர்ச்சிக் கழக வீடுகளில் வசிக்கும் தொள்ளாயிரத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கப்பூர் குடும்பங்கள் வரும் ஜனவரி மாதம் பயனீட்டு பராமரிப்பு கட்டண தள்ளுபடிகளை பெறவிருக்கின்றன. வாழ்க்கை செலவீனங்களை குறைக்க உதவும் அரசாங்க திட்டத்தின் ஒரு பகுதியாக அந்த தள்ளுபடிகள் வழங்கப்படுகின்றன. Brickland M R T நிலையத்திற்கான கட்டுமான பணிகள் ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முற்பாதியில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு தெற்கு ரயில் பாதையில் சுவாச்சுகாங் புக்கிட் கொம்பாக் நிலையங்களுக்கு இடையில் அது கட்டப்படவுள்ளது. புதிய நிலையம் ஈராயிரத்தி முப்பத்து நான்காம் ஆண்டு வாக்கில் பயணிகளை வரவேற்க தயாராகிவிடும் என நம்பப்படுகிறது. மெரினா பே புன்லே பகுதிகளில் நாளை புதன்கிழமை நடைபெறவுள்ள புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு மொத்தம் இருபத்து ஒன்பது பொது பேருந்து சேவைகளின் வழித்தடங்கள் மாற்றியமைக்கப்படும். மெரினா பே பகுதியில் உள்ள இருபத்தி ஆறு பேருந்து நிறுத்தங்களை அந்த பேருந்துகள் தவிர்க்கும். இந்த மாற்றங்கள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணி முதல் கடைசி பேருந்து சேவை வரை நடப்பில் இருக்கும் என்று எஸ்பிஎஸ் டிரான்சிட் மற்றும் எஸ்எம்ஆர்டி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமர் கலிதா ஜியா பேகம் தமது எண்பதாவது வயதில் செவ்வாய்க்கிழமை காலமானார். அவரின் இறுதி சடங்கு புதன்கிழமை டிசம்பர் முப்பத்தோராம் தேதி நடைபெறும் என்றும் தேசிய அளவில் மூன்று நாள்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து Tamil Murasuடன் இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.